பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் வந்து என்ன கண்டிஷன்லப்பா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? உண்மையிலேயே நான் வந்து ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, முன்னாடியெல்லாம் பேர்ட் வேர்ட்ஸ் பேசுறதுக்கு பசங்களே ரொம்ப தயங்கி தயங்கி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிக்கிட்டு இருந்த பேர்ட் வேர்ட்ஸை இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், ரியாக்ஷன் கொடுக்குறேங்கிற பேரில் எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் மட்டும் இல்லைப்பா, இந்த யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஏன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க? உங்களை பெற்றவங்க தண்ணி தெளித்து விட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கண் காணாத இடத்துக்கு போய் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி பப்ளிக்காக மீடியாவில் வந்தீங்கன்னா இது காலம் முழுக்க இருக்கிறது, அடுத்தடுத்த ஜென்ரேஷன் பார்க்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேர்ட் வேர்ட்ஸையும் உங்களுடைய பிஹேவியர்ஸையும் இங்கே கொண்டு வந்து நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா அதை நல்லா ஒரு டான்ஸ் ஆடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க, இல்லை ஏதாவது காமெடி பண்ணுங்க. அதை பார்த்து ரசிக்கக்கூடிய மக்கள், பார்வையாளர்கள் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதை விடுத்துட்டு நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் ஒன்று ஒன்று காது கொடுத்தே கேட்க முடியலை. நான் என் பசங்கள்கிட்ட இதெல்லாம் பேர்ட் வேர்ட்ஸ்லாம், இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபேமஸான வேர்டுன்ற மாதிரி காட்டுறீங்க. இதோட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் அலோவ் பண்ணுது பாருங்க அந்த மீடியா, அதுதான் இன்னும் டாப்பு. ஒரு சில பேர் நான் சொல்ல விரும்பலை, ரொம்ப பச்சை பச்சையான கேள்விகளை கேட்டு இதெல்லாம் நீங்கள் மட்டும் பார்க்குறீங்களா, இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்குறாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த இடத்துல யாரை குறை சொல்லணும்? பெற்றவங்களையும் வளர்த்தவங்களையும் உங்கள் வீடியோக்களை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களையும் தான். நான்லாம் உன் வீடியோவை not interested கொடுத்துட்டேன், பிளாக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற பொம்பளை பிள்ளைங்க இருக்குங்கல்ல, அதுங்களுடைய அதுங்க எந்த மீடியாவில் வந்தாலும் சரி அந்த மீடியாவை பிளாக் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைங்களை யாருமே கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா நெறியாளரை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்கங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது. அதுங்க பேசுகிற அந்த பேர்ட் வேர்ட்ஸ்னால அதுங்க பப்ளிசிட்டி ஆகுதுங்க. ஒரு ஒரு நபராக நம்ம வந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு நல்ல திறமை இருக்கிற நபரை போட்டு மிதித்து உதச்சி அவங்கள சாகடிச்சிடறோம். ஒன்றுமே இல்லை, ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசிட்டா உடனே அவங்கள தூக்கி கொண்டு வந்து கோபுரத்தில் உட்கார வச்சிடறோம். ஆனால் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, கெட்ட வார்த்தை பேசி யாரும் கோபுரத்தில் வந்து அப்படியே நிலையா இருந்ததா சரித்திரம் இல்லை, இனிமேலுக்கும் இருக்க போகிறது இல்லை. உண்மையான திறமை இருக்கிறவங்க தான் இங்கே ஜெயிப்பாங்க, நிற்பாங்க. ஸோ மக்களே, தயவு செய்து இந்த இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், பேர்டு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுற அந்த மாதிரி பிள்ளைங்களை தயவு செய்து பிளாக் லிஸ்ட்டில் போடுங்க. நன்றி.